அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மிடமிருந்து ஏற்படக்கூடிய சின்ன சின்ன நல்லறங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான அந்தஸ்துகளை உயர்த்தும் என்பதை பலவிதமான ஹதீஸ்களின் மூலம் நம்ம அறியப்பெறுகிறோம். அந்த அடிப்படையில் நம்மளை பெரும்பான்மையான நபர்களுக்கு ஆயத்துல் குர்சியை பற்றி நன்றாக தெரியும், முழுமையாக மனப்பாடம் பண்ணியிருப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நபி தோழர் அபி உமாமத் அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸு இமாம் நசி அவர்கள் தன்னுடைய சுனனுல் குபுராவிலையும் தபரானிலையும் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். மன் கரா ஆயத்தல் குர்சி துபுர சலாத்தில் மக்தூபா, கடமையாக்கப்பட்ட ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பாகவும் யார் ஆயத்துல் குர்சியை ஓதுகிறாரோ அந்த ஓதக்கூடிய அந்த நபருக்கு அவர் சொர்க்கம் செல்வதற்கு மரணம்தான் அவருக்கு தடையாக இருக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதாவது அவர் இறப்பிற்கு பின்பாக இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் அவர் சொர்க்கம் செல்வார்கள் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய யதார்த்தமான ஒரு கருத்து. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் ஆயத்துல் குர்சி ஓதி நாம் பயன்பெறுவோம். அல்லாஹ் நமக்கு அருள்வானாக.